அடுத்ததாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய மண்டல செயலாளர் சகோதரர் சதா சிவக்குமார் அவர்களை இந்த கண்டன பொதுக்கூட்டத்திலே சிறப்புரையாற்றுமாறு அழைக்கின்றோம்.
எம்மை ஆண்டிட யாரையும் அனுமதிக்க மாட்டோம். அதனால் மாண்டிட நேரினும் அஞ்சிட மாட்டோம். புரட்சியாளர் அம்பேத்கர் புகழ் வாழ்க, எழுச்சி தமிழர் வளர்க. எழுச்சியோடு கடந்த ஐந்து தினங்களாக நடந்து கொண்டிருக்கும் இந்த இஸ்லாமிய மக்கள் உரிமை போராட்டத்தில் களத்திலே பெருமளவு பெண்களாக இந்த பண்பாட்டு யுத்தத்தை வெற்றிகரமாக நாம் நடத்தி முடிக்க வேண்டும் என்ற அடிப்படையிலே இங்கே பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கும் சகோதரிகளே, இந்த ஆர்ப்பாட்டத்தை கட்டி எழுப்பி இங்கிருக்கும் வெகுஜன மக்களை எல்லாம் திரட்டி இந்த மக்களுக்கான நீதியை உரிமையை பெற வேண்டும் என்ற அடிப்படையிலே களத்தில் நின்று போராடி கொண்டிருக்கும் அருமை தோழர் பேரவை சாவண்ணா அவர்களே, அவரை சார்ந்த களத்தில் இருக்கும் போராட்ட குழுவை சார்ந்த நண்பர்களே, எனக்கு முன்னதாக பேசி விடைபெற்று சென்றிருக்கும் அனைத்து கட்சியை சார்ந்த தோழர்களே, என்னோடு இந்த நிகழ்விற்கு வருகை தந்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்த மாநில கருத்தியல் பரப்பு செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் மோட்ச குணவழகன் அவர்களே, மாநில பொறுப்பாளர் கண்ணன் அவர்களே, காளீஸ்வரன் அவர்களே, வடக்கு மா தஞ்சை வடக்கு மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய முல்லை வளவன் அவர்களே, எழுச்சி தமிழர் அவர்களுடைய நிழலாகவும் நிஜமாகவும் சென்னையிலிருந்து வந்து கொண்டிருக்கும் அருமை தோழர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் துணை பொதுச் செயலாளர் ரஜினிகாந்த் வர இருக்கிறார் என்ற தகவலோடு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கண்டனத்தை பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். மரியாதைக்குரிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நாகை மாவட்ட செயலாளர் அருட்செல்வன் அவர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் நான் சார்ந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக எனது புரட்சிகர வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சுமார் இருபது ஆண்டு காலமாக இந்த நீதிமன்ற யுத்தம் நடந்து கொண்டிருக்கிறது என்று கேள்விப்பட்டேன். வீடுகளை இடித்து ஆகிவிட்டது.
இதில் சும்மா மேலோட்டமா எதையும் கடந்து போய்விட முடியாது. இங்கிருக்கும் அரசை நாம் இந்த நாட்டை யார் ஆளக்கூடாது என்பதில் தெளிவாக இருந்தோம். யார் ஆள வேண்டும் என்பதை விட யார் வந்துவிடக் கூடாது. R S S, B J P, Sangh Parivar உள்ளிட்ட பாசிச கும்பல் இந்த நாட்டை எக்காரணத்தை கொண்டும் ஆண்டுவிடக் கூடாது. அணு அணுகுண்டை விட பேர் ஆபத்தானது அந்த பாசிச கும்பல். அதில் நாம் தெளிவாக இருந்தோம். சமூக நீதி அரசை அழகு பார்த்தோம். இந்த அரசு இந்த மக்களுக்கான அரசு, இந்த ஆட்சி இந்த மக்களுக்கான ஆட்சி, இது எளிய மக்களுடைய விடுதலைக்கு துணையாய் நிற்கும், ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு துணையாய் நிற்கும், இஸ்லாமிய மக்களுக்கு பாதுகாப்பாய் நிற்கும் என்று ஆயிரம் ஆயிரம் ஆசைகளோடு தேர்தலை சந்தித்தோம், வெற்றி பெறச் செய்தோம். அவர்களுக்கு என்ன ஒரு யதார்த்தமான யோசனை இருக்கும் என்று நான் நினைக்கிறேன் என்று சொன்னால், இஸ்லாமிய மக்கள் எந்த காலத்திலும் சமூக நீதி அரசுக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுத்துவிட மாட்டார்கள். ஏனென்று சொன்னால், எதிர்முனையில் இருப்பது ஆர் எஸ் எஸ் கும்பல், எதிர்முனையில் இருப்பது பிஜேபி கும்பல், எதிர்முனையில் இருப்பது சங் பரிவார் கும்பல். ஆக அவர்களை நாம் கொத்துயிரும் கொலையுருமாக வீதியிலே அடித்து புரட்டினாலும் கூட இந்த அரசுக்கு எதிரான நிலைப்பாட்டை அவர்கள் எடுத்துவிட மாட்டார்கள் என்ற எண்ண ஓட்டம் அவர்களுக்கு இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இது போன்ற பல்வேறு தீர்ப்புகள் இந்திய அளவிலே கிணத்துக்குள் போடப்பட்ட தக்கை போல் கிடப்பிலே போடப்பட்டிருக்கிறது. ஆயிரம் உதாரணங்களை எங்களால் சொல்ல முடியும். இந்த அம்மாபட்டினம் ஊராட்சி நினைத்திருந்தால் இந்த நீதிமன்ற உத்தரவை அந்த நீதிமன்றத்தில் விசாரணை வாதி பிரதிவாதி நடக்கும் பொழுதே அதை தவிடுபொடி ஆக்கியிருக்கலாம். இந்த வீடு கட்டி எழுப்பி சுமார் ஐம்பது ஆண்டுகளுக்கு குறையாமல் இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். இந்த வீடு ஒன்றும் புறம்போக்கில், சாலை ஓரத்தில், ஆற்றங்கரை ஓரத்தில், குளத்தங்கரை ஓரத்தில், காற்றாற்று ஓரத்தில் கட்டி எழுப்பவில்லை. ஒத்தலைட்ட போட்டுக்கிட்டு உட்கார்ல, ரோட்டு ஓரத்துல ஒரு ஒரு குடிசையில உட்காரல.
ஒரு வீடு கட்டமைப்புக்கு என்னென்ன அம்சங்கள் உட்கட்டமைப்பு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் இருக்க வேண்டுமோ அனைத்து முகாந்திரத்தோடையும் கட்டி எழுப்பப்பட்டதுதான் இந்த வீடுகள் என்று நான் நினைக்கிறேன், பள்ளிவாசல் உட்பட. அப்படி இருக்கும் பொழுது இந்த வீட்டிற்கு வீடுகளுக்கு நிச்சயமாக இங்கிருக்கும் உள்ளாட்சி அமைப்புகள் மூலமாக வரி போடப்பட்டிருக்கும், தண்ணி வரி போடப்பட்டிருக்கும். அனைத்து அரசு தஸ்தாவேஜிகளையும் அனைத்து அரசு உரிமைகளையும் அவர்கள் என்ன அதற்கு தொகை நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த தொகையை கட்டி அந்த வீடுகள் அனைத்தும் ராயல் ரைட்டாக, அதாவது அனைத்து உள்ளாட்சி அனுமதியோடு அந்த வீட்டில் வாழ்ந்திருப்பார்கள். இந்த உள்ளாட்சி அமைப்பு நினைத்திருந்தால் நீர்நிலையியல் என்று சொல்லப்படும் அந்த நீர் தேங்கும் பகுதியாக இருக்கக்கூடிய அந்த பகுதியை மக்கள் பயன்பாட்டிற்கு அந்த நீர் தேங்கிய பகுதி எந்த விதத்திலும் பயன்படவில்லை. இதில் பெருமளவு விவசாயம் நடக்கவில்லை. இதில் பெருமளவு இந்த நீர்நிலைகளை மக்கள் பயன்படுத்தவில்லை என்று வகை மாறுபாடு கிளாசிபிகேஷன் நினைத்திருந்தால் உள்ளாட்சி பிரதிநிதிகள் இங்கிருக்கும் அம்மாபட்டினம் உள்ளாட்சி அமைப்பு நினைத்திருந்தால் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றி அதை நீதிமன்றத்திற்கு அனுப்பியிருக்கலாம், அரசுக்கு அனுப்பியிருக்கலாம். ஏன் இது தனிமனித தனிமனித நீதிமன்ற ஒரு வழக்காக இருந்தாலும் கூட அரசு இதில் நேரடியாக தன்னை இணைத்து இந்த வழக்கை நடத்தியிருக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அந்த வீடுகள் கட்டப்பட்ட அனைத்தும் உள்ளாட்சி அமைப்புகளால் வெச்சூர் ஊராட்சி, அம்மாபட்டினம் ஊராட்சி உள்ளிட்ட இரண்டு உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் மேற்படி வீடுகள் தொடர்புடையது, கட்டுப்பட்டது, அவர்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடியது. இந்த நிகழ்விற்கு எழுச்சி தமிழர் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி வருகை தந்து கொண்டிருக்கும் துணை பொதுச் செயலாளர் அருமை தோழர் ரஜினிகாந்த் அவர்களை வருக வருக என விழா குழுவின் சார்பாகவும் விடுதலை சிறுத்தைகளின் சார்பாகவும் வருக வருக என வரவேற்க மகிழ்ச்சி அடைகிறோம். ஆக இந்த ரெண்டு ஊராட்சி உள்ளாட்சி அமைப்புகளுக்கும் இந்த வீடுகளும் பள்ளிவாசல்களும் கட்டுப்பட்டது. இந்த வழக்கில் அவர்கள் நேரடியாக தானாக முன்வந்து இந்த வழக்கை நடத்தியிருக்க வேண்டும்.
ஆனால் இரண்டு நபர்களுக்குமான ஒரு நீதிமன்ற ஒன் டு ஒன் அப்படியாகிவிட்டது இந்த வழக்கு. நீதிமன்றத்தில் உத்தரவும் கிடைத்தாகிவிட்டது. சரி, உத்தரவு கிடைச்சா என்ன? எனக்கு முன்னதாக பேசிய எஸ்டிபிஐ தோழர் சொன்னாரே, சாஸ்திரா பல்கலைக்கழகத்தினுடைய தீர்ப்பு வந்து சுமார் இரண்டு வருடங்களுக்கு மேலாக கிடப்பில் போடப்பட்டிருக்கிறது. ஏன் அது மாதிரி இது இருக்கக்கூடாதா? சாஸ்திரா பல்கலைக்கழகம் பல கோடி ரூபா, முப்பது வருடம் பல கோடி ரூபா மக்கள் பணத்தை சம்பாதிச்சு அரசுக்கு வரி ஏய்ப்பை ஏற்படுத்தி மிகப்பெரிய அளவுல கொள்ளடிச்சிட்டு இருக்க. அதுக்கு நீதிமன்ற உத்தரவு ரெடி ஆயிடுச்சு, அதை அப்புறப்படுத்தி இருக்கணுமா இல்லையா? எங்க போச்சு இந்த நீதிமன்றம்? எங்க போச்சு இந்த அரசு? எங்க போச்சு இந்த காவல்துறை? அப்ப இங்க இருக்கும் காவல்துறையும் இங்க இருக்கும் அரசு கேந்திரங்களும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு எதிராக, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு எதிராக, விளிம்பு நிலை மக்களுக்கு எதிராக, இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக சட்டத்தையும் காக்கி சட்டையையும் ஏவி விடுகிறது, முடுக்கி விடுகிறது. ஆளும் அரசும் காவல்துறையும் ஓரணியில், அம்பேத்கர் வாரிசுகள் போர் முனையில். இந்த போராட்டம் வெல்லும் என்று நான் உறுதியாக சொல்கிறேன். ஏன் தெரியுமா? இந்த போராட்டத்தில் தலைமை தாங்குபவர், இந்த போராட்டத்தை ஒருங்கிணைப்பவர் அருமை தோழர் பேரவை சாவண்ணா. பேரவை சாவண்ணா சார்ந்த சமூகம் எனக்கு தெரியும். பேரவை சாவண்ணாவுடைய வகையாராக்களை எனக்கு தெரியும். பேரவை சாவண்ணா சார்ந்த மதம் எனக்கு தெரியும். அந்த மதம் தொடர்பு வைத்திருக்கும் இயக்கங்களையும் எங்களுக்கு தெரியும். ஆக சமூக நீதி இயக்கங்களோடு இந்த மக்களுக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் வருகிறதோ அங்கெல்லாம் உடனடியாக களத்தில் இருக்கும் விடுதலை சிறுத்தைகளோடு தொப்புள் கொடி உறவுகளான இஸ்லாமிய மக்கள், இஸ்லாமிய அமைப்புகள் தொடர்பு வைத்திருக்கிறது. ஆகையால் இந்த போராட்டம் வெல்லும். அருமை தோழர்களே, நான் ஏதோ கனவு பூமியின் கற்பனை முகடுகளில் இருந்து பேசவில்லை. அரசியல் தளத்தில் அன்றாட நடக்கும் நிகழ்ச்சிகளை அலசி பார்த்து பேசுகின்றேன். அருமை தோழர்களே, இடிபடும் குடிசைகளிலும் எரிபடும் குடிசைகளிலும் இடிபடும் மசூதிகளிலும் இனி புறப்படும் விடுதலை சூறாவளி தோழர்களே, விடுதலை சூறாவளி இனி புறப்படும். இதை இந்த இந்த பிரச்சனைக்காக சொல்லவில்லை. எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர், விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அருமை தலைவர் முப்பது வருடத்திற்கு முன்னாடியே சொல்லிட்டார் இந்த பிரச்சனையை. ஏன் தெரியுமா? இங்கிருக்கும் அரசு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான நிலைப்பாட்டை உறுதியாக எடுக்கும்.
ஒடுக்கப்பட்ட மக்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொன்னால் வரிந்து கட்டி கொண்டு நிற்பார்கள். ஒரே ஒரு உதாரணத்தை சொல்லி முடிக்கிறேன் அருமை தோழர்களே. பட்டுக்கோட்டையில் ஆவுடையான் குளம் என்று ஒரு குளம் இருக்கிறது. மூணு ஏக்கர் பதிமூணு சென்ட் அந்த குளம். அது வருவாய்த்துறை எஸ்டிஎஸ் வருவாய்த்துறை எம்ஜிஆர் பீரியட்ல வருவாய்த்துறை அமைச்சரா எஸ் டி சோமசுந்தரம், சண்டாங்காடு தான் பட்டுக்கோட்டைக்கு பக்கத்துல. அவர் வருவாய்த்துறை அமைச்சரா இருக்கும்போது வாய்மொழி உத்தரவா அந்த குளத்தை பட்டியல் சமூக மக்களுக்கு கொடுத்தார்கள். பட்டியல் சமூக மக்களுக்கு அந்த குளத்தை பராமரிச்சு அதுல இருக்கிற மீன் உள்ளிட்ட அதை பிடிச்சி அதை வித்து வியாபாரம் பண்ணி அங்க இருக்கிற கல்வி உள்ளிட்ட பொருளாதார செலவுகளுக்கு பட்டியல் சமூக மக்கள் அதை பயன்படுத்திக்கணும். மீதம் உள்ள இடத்தை வணிக வளாகங்கள் கட்டிக்கணும். இதுதான் அப்ப வாய்மொழி உத்தரவா கொடுத்தது. அப்ப அந்த நேரத்துல ஆதி திராவிடர் விடுதி அங்க கட்டப்பட்டிருந்தது, ஒரு பெட்ரோல் பங்கு கட்டப்பட்டிருந்தது, வேற எதுவும் கட்டல. அந்த குளம் ஆதி திராவிடர்களுக்கு சொந்தமான குளம். அதுக்கப்புறம் எங்க பட்டுக்கோட்டை அஞ்சானஞ்சன் அழகிரிக்கு மணிமண்டபம் கட்டணும்னு சொல்றாங்க. பட்டியல் சமூக மக்கள் நான் உள்ளிட்ட ஒட்டுமொத்த மக்களும் அதை எதிர்க்கிறோம். பட்டுக்கோட்டை அஞ்சானஞ்சன் அழகிரிக்கு மணிமண்டபம் கட்டுறதுக்கு தனியாரே இடம் கொடுப்பான். ஒரு இடத்தை ஒரு சமூகம் சொந்தம் கொண்டாடிக்கிட்டு இருக்கு, அந்த இடத்துல நீங்க வந்து மணிமண்டபம் கட்டுறேன்னு சொல்லி இரண்டு சமூகத்திற்கும் ஒரு சமூக பதட்டத்தை பட்டுக்கோட்டையில் நீங்க ஏற்படுத்த கூடாதுன்னு சொல்றோம். அரசு பின்வாங்கல, அந்த இடத்தை தான் அப்புறப்படுத்தணும். ஏன்னா ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு, இஸ்லாமிய மக்களுக்கு, தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு, விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு ஒரு அதாவது லேண்ட்மார்க்னு சொல்லுவாங்க, முக்கியமான இடத்துல நகரத்தின் மையப்பகுதியில ஒரு இடம் இருந்தா அவங்க கண்ணை உறுத்தும். அதை எப்படியாவது அப்புறப்படுத்திடணும், அவங்களை எப்படியாவது விரட்டி அடிச்சிடணும், அந்த இடத்தையும் அந்த குளத்தையும் அரசுடைமையா ஆக்கணும் அப்படிங்கிறது தான். அது எந்த அரசா இருந்தாலும் ஒண்ணும் பிரச்சனை இல்லை. எதிர்நிலைப்பாட்டுல யார் இருக்கிறா? ஒடுக்கப்பட்ட மக்கள் இருக்கானா, தாழ்த்தப்பட்ட மக்கள் இருக்கானா, இஸ்லாமிய மக்கள் இருக்கானா, அவன் அந்த இடத்தை ஆளக்கூடாது. இடம் புறம்போக்கு இடத்தை யார் வேணாலும் அனுபவிச்சுக்கலாம். ஆனா அனுபவிக்கிறவன் யாரு, எந்த சாதியை சார்ந்தவன், எந்த மதத்தை சார்ந்தவன் அப்படிங்கிறதா இங்க இருக்கிற வருவாய்த்துறை, இங்க இருக்கிற மாவட்ட ஆட்சித்துறை பார்ப்பான். நம்மால பங்காளி ஆள்றானா ஆண்டுட்டு போட்டு ஒண்ணும் தப்பு கிடையாது. ஆனா ஆள்றவன் ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் இஸ்லாமிய மக்களாகவும் இருந்தால் அவனை வேரோடும் வேரடி மண்ணோடும் அப்புறப்படுத்த வேண்டும். அதுதான் எழுதப்படாத சட்டம், அதுதான் எழுதப்படாத சட்டம். அந்த அடிப்படையில அந்த குளத்துல அடிக்கல் நாட்டு விழா நடத்துறான். நான் நீதிமன்றத்துக்கு போறேன், நீதிமன்றத்துக்கு போய் வழக்கு போடுறேன். இங்க இருக்கிற இந்த வந்தான் பாருங்க, ஆர்ஐவிஓ தாசில்தார், மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட ரெவன்யூ துறை ஒரு தீர்ப்பை வச்சுக்கிட்டு உடனடியா அப்புறப்படுத்தணும்னு வரிஞ்சு கட்டிட்டு நின்னா பாருங்க. அது மாதிரி நிக்கலங்க, அது மாதிரி நிக்கல. சர்வே நம்பரே மாத்தி கொண்டு வந்துட்டான். இந்த சர்வே நம்பர்ல இந்த மண்டபம் கட்டப்படல, வழக்கு தள்ளுபடி முடிஞ்சு போச்சு. சரி ரைட்டு.
கட்டி தொலை கட்டிட்டா. இப்ப அந்த விடுதி இருக்கு பாருங்க, ஆதிதிராவிடர் நல விடுதி, அது ஐம்பது வருஷம் ஆச்சு கட்டி. சரி, அந்த இடத்துல நீர்நிலை ஓரமா கட்டி இருக்கிறானே, அதை இடிச்சிட்டு ஒரு தரமான கட்டணமா கட்டணும் அப்படின்னு சொல்லி நான் தான் மனு கொடுக்கிறேன். மனு கொடுத்ததுக்கு பிறகு கட்டணத்தை இடிக்கிறான். திருப்பி கட்டுறாடா அப்படின்னா கட்ட முடியாது. ஏன் கட்ட முடியாது? அது நீர்நிலை. சரி, நீர்நிலை. அழகிரிக்கு மணிமண்டபம் கட்டினி எப்படி கட்டினா? அது இடிக்காம அப்படியே மேலோட்டமா இருந்திருந்தா டெவலப் பண்ணலாம், தரமட்டமா இடிச்சுட்டா அதுல இருந்து எதையும் ரைஸ் பண்ண முடியாது அப்படிங்கிறான். சரி ரைட்டு, அழகிரிக்கு மணிமண்டபம் லெட்டின் பாத்ரூம் டாய்லெட் உள்ளிட்ட இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் அழகுபடுத்துறீ, அது எப்படி? அது அழகிரி, இது ஆதி திராவிடர். இதான் இதான் பிரச்சனை. அப்ப நம்ம இதுல புரிஞ்சிக்க வேண்டியது என்னன்னா, ஒடுக்கப்பட்ட மக்களும் தாழ்த்தப்பட்ட மக்களும் இஸ்லாமிய மக்களும் சமூக நீதி அரச நம்புறோம். நம்பிக்கைக்கு விரோதமா இருக்கக்கூடாது. நம்பிக்கைக்கு விரோதமா இருந்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வருது. தேர்தல்ல ஒட்டுமொத்த பாதிக்கப்பட்ட மக்களும் எதிர்நிலைப்பாட்டை எடுப்பாங்க. யார் நினைக்கணும்? இந்த அரசு நினைக்கணும், சமூக நீதி அரசு நினைக்கணும். இஸ்லாமிய மக்களுக்கு எதிராக நம்ம நிலைப்பாடு எடுத்தோம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அது நம்ம ஆட்சிக்கு சிக்கலா வரும்டா அப்படிங்கிறத அரசு நினைக்கணும். சரி, இடிக்கிறதுக்கு வரிஞ்சு கட்டிட்டு நின்னானே அவன் யாருங்கிறத கண்காணிக்கணும். இந்த அரசுக்கு கெட்ட பேரை ஏற்படுத்தணும், இஸ்லாமிய மக்களுக்கும் அரசுக்கும் விரோதத்தை ஏற்படுத்தணும், இந்த மக்களையும் அரசையும் துண்டாடணும், ஒரு பிரிவினைவாதத்தை ஏற்படுத்தணும்னு ஏன் ஆர் எஸ் எஸ் கண்காணியா இருக்கக்கூடாது? ஏன் ஆர் எஸ் எஸ் கண்காணியா இருக்கக்கூடாது? இங்க வந்த ஆர்ஐ, இங்க வந்த தாசில்தார் ஏன் ஆர் எஸ் எஸ் ஓட கைகூலியா இருக்கக்கூடாது? இங்க வந்த மாவட்ட ஆட்சியர் உள்ளிட்ட அனைவரும் பின்னணிய ஆர் எஸ் எஸ் மூளை இயங்கக்கூடாது. ஏன் இருக்கக்கூடாது? அப்ப அரசு என்ன பண்ணணும்? அவனை உடனடியா நேரடியா கண்காணிக்கணுமா இல்லையா? சிறப்பு அதிகாரியை இங்க நியமிக்கணுமா இல்லையா? இந்த மக்களுக்கான பாதுகாப்பை உறுதிப்படுத்தணுமா இல்லையா? இல்ல நான் என்ன கேட்கறது தப்பா என்ன? அரசு தான் இதுல விழிப்பா இருக்கணும். அரசு விழிப்பா இல்லைன்னா அரசு ஆட்டங்கன்றோம். கூட்டணியில இருக்கிறோம், நாங்க கூட்டணி கட்சி தான், இல்லைன்னு சொல்லல. இரட்டை குழல் இரட்டை குழல் துப்பாக்கி இல்ல, மூன்று குழல் துப்பாக்கியா இருக்கிறோம். ஆனா இந்த அரசால் மக்களுக்கு பிரச்சனை வந்தா முதல்ல விடுதலை சிறுத்தைகள் களத்தில் இருக்கு என்பதை நான் இந்த நேரத்தில் பதிவு செய்ய கடமைப்பட்டிருக்கிறேன். எழுச்சி தமிழர் அந்த நிலைப்பாட்டை தான் எடுத்து எங்களை இங்க அனுப்பியிருக்கிறார். திராவிட முன்னேற்ற கழகத்தோட நகமும் சதையுமாகத்தான் இருக்கும், உண்மைதான். அதுக்காக இஸ்லாமிய மக்கள் படும் துயரத்தில் நாங்கள் பங்கெடுக்காட்டி தொப்புள் கொடி உறவுகளை நாங்கள் எப்படி வெறுக்க முடியும்? ஒரு களத்தில் எப்படி நாங்கள் நிற்க முடியும்?
ஆகவே அருமை தோழர்களே, நீதிமன்ற சுப்ரீம் கோர்ட் நம்பராட்சின்னு சொன்னதுக்கு பிறகு இங்க இருக்கிற ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகள் இந்த இடத்தை வரிஞ்சி கட்டிக்கிட்டு இடிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இதில் வேறு ஏதோ சதி நடக்கிறது என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எவ்வளவோ வழக்குகளை நாங்கள் சொல்ல முடியும். நம்பராச்சுப்பா சார், அவன் தான் சார் அக்யூஸ்டு, அவனை கைது பண்ணுங்க. நீ வேற ஹைகோர்ட்ல நம்பர் ஆச்சு, என்ன நம்பர் ஆச்சு? நம்பர் பண்ணிட்டான்ப்பா. சரி, என்ன நம்பர் பண்ண என்ன? அவன் அக்யூஸ்டா இல்லையா? எஃப்ஐஆர் போட்டிருக்கியா இல்லையா? அவனை கைது பண்ணியா? சும்மாரியா, கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும். என்ன கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் ஆயிரும்? உன்னை விட சொன்னானா? பிசிஆர் வன்கொடுமை வழக்குல பாதிக்கப்பட்ட குற்றவாளிகளை, பாதிப்புக்கு உள்ளான குற்றவாளிகளை தஞ்சாவூர் நீதிமன்ற கீழவை கோர்ட்ல விட சொன்னானா? ஒண்ணு சொல்லல. அவன் ஒரு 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 வரி தான் கொடுக்கிறான். கன்சிடர்ட் டு டிஸ்ட்ரிக்ட் கோர்ட், கீழவை நீதிமன்றம் இந்த அக்யூஸ்ட விடலாமா விடக்கூடாதான்னு முடிவு செய்யலாம், அவ்வளவுதான். விடுன்னு சொல்லல, விடாதுன்னு சொல்லல. ஆனா இங்க இருக்கிற நீதிமன்றம் கீழவை தஞ்சாவூர் டிஸ்ட்ரிக்ட் கோர்ட் என்ன பண்றான்? அந்த ஒரு வரியை வச்சுக்கிட்டு விட்டுறான். இது யாருக்கு ஆதரவா செயல்படுறான்? ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை, தாழ்த்தப்பட்ட மக்களை கொத்துயிரும் கொலையுருமாக வீடு பூந்து அடித்தவனை, வீடு பூந்து வெட்டியவனை, வீடை கொளுத்தியவனை நீதிமன்ற உத்தரவை மீறி விடுதலை பண்றான். சரி, ஹைகோர்ட்ல உத்தரவு ஆயிடுச்சு, விட இடிக்கணும், ரைட்டு. சுப்ரீம் கோர்ட்ல நம்பர் ஆக்கியிருக்கோம்ல, சுப்ரீம் கோர்ட்ல நம்பர் ஆக்கியிருக்கோம்ல, இத ஒரு சமூக பதட்டத்தை ஏற்பட ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஒட்டுமொத்த இஸ்லாமிய மக்களும் இங்கு திரளக்கூடிய ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா இருக்குல்ல, ஆட்சிக்கு சிக்கலா இருக்குல்ல. நாளைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தேர்தலை நீ சந்திக்கணும்ல, இஸ்லாமிய மக்களோட ஓட்டை நீ வாங்கணும்ல, நீ சமூக நீதி அரசுன்னு சொல்றியல்ல, அங்க விடுதலை சிறுத்தைகளும் இருக்காங்கன்னு உனக்கு தெரியும்ல, உன் உளவுத்துறை அங்க எச்சரித்து இருக்கணும்ல. என்ன பண்ணிருக்கணும்? டைம் குடுறா, அவங்களுக்கு டைம் கொடு. சுப்ரீம் கோர்ட்ல என்ன, இது ஒண்ணும் பெரிய விஷயம் இல்ல. அப்ஜெக்டர் யாரு? அவங்க சமூகத்தில் உள்ளவங்க தான். நாளைக்கு செட்டில் ஆனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்ல. இது ஆட்சிக்கு எதிராக அமைந்துவிடும், இது ஒரு சமூக பதட்டத்தை ஏற்படுத்திவிடும், இது ஒரு மத கலவரத்தை ஏற்படுத்திவிடும். அப்ஜெக்டர் அவங்களுக்குள்ள உள்ளவங்க தான். ஒரு டைம் கொடு, ஒரு கால அவகாசம் கொடு. சுப்ரீம் கோர்ட்ல ஏதாவது ஒரு வாய்ப்பு வருதான்னு பார்ப்போம். செஞ்சிருக்கணுமா இல்லையா? அருமை தோழர்களே, இந்த முடிவுகள் அனைத்தையும் தமிழக அரசுக்கும் இங்கிருக்கும் உளவுத்துறைக்கும் இங்கிருக்கும் காவல்துறைக்கும் ஒற்றர்களாக நேர்மையான கருத்தை அரசு தரப்பிலே நீங்கள் பதிவு செய்ய வேண்டும். இந்த நடக்கும் செய்தி என்பது உலகத்தில் எங்கும் இது போன்ற அநியாயங்கள் நடக்கக்கூடாது. இது போன்ற ஒரு ஒடுக்குமுறை ஒரு அரசு ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை நசிக்க கூடாது.
அருமை தோழர்களே, இங்கு நடக்கும் உண்மையான நெருக்கடிகளை, நிகழ்வுகளை இது எது எது எவர்களுக்கு எதிராக மாறும் என்ற நிலைப்பாட்டை இங்கிருக்கும் உளவுத்துறை, காவல்துறை அதிகாரிகள் புரிந்து கொண்டு ஆர் எஸ் எஸ் கைக்கூலிகளாக நீங்கள் செயல்படாமல் இங்கிருக்கும் இஸ்லாமிய மக்களுடைய நீதியை உறுதிப்படுத்த வேண்டும். நடக்கும் ஆட்சி மக்களுக்கான ஆட்சி, நடக்கும் அரசு மக்களுக்கான அரசு என்பதை உறுதிப்படுத்த வேண்டிய கடமையும் பொறுப்பும் திராவிட கழகத்திற்கு உண்டு. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களே, இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இனம், மொழி, மதம், பால், வர்க்கம், சாதி இவற்றின் பேரில் நடத்தப்படும் அனைத்து ஒடுக்குமுறைகளையும் தடுப்போம், தகர்ப்போம். நியாயங்களுக்கு மௌனம் சாட்சியாக இருப்போம், அநியாயங்களுக்கு இரத்த சாட்சியாக மாறுவோம் என்று கூறி இந்த போராட்டம் வெற்றியை நோக்கி நகரும் வரை விடுதலை சிறுத்தைகள் உங்கள் களத்தில் நிற்கும் என்று கூறி தந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Subscribe to Creativity channel, like, share and comment, and click on the notification bell so that you'll be notified every time we post a new video.